ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அருளி செய்த திருமாலை. இது ஐந்தாவது பாசுரம். பெண்டிரால் சுகங்கள் உய்ப்பான் பெரியதோரிடும்பை பூண்டு உண்டிரா கிடக்கும் போது உடலுக்கே கரைந்து நைந்து தந்துழாய் மாலை மார்பன் தமர்களாய் பாடியாடி தொண்டு பூண்டு அமுதம் உண்ணா தொழும்பர் சோறு உகக்குமாறே. பெண்டிரால் சுகங்கள் உய்ப்பான் பெரியதோர் இடும்பை பூண்டு உண்டு இரா கிடக்கும் போது உடலுக்கே கரைந்து நைந்து தந்துழாய் மாலை மார்பன் தமர்களாய் பாடி ஆடி தொண்டு பூண்டு அமுதம் உண்ணா தொழும்பர் சோறு உகக்குமாறே. பெண்டிரால் சுகங்கள் உய்ப்பான். சாதாரண அர்த்தம், இந்த சம்சாரத்தை நம்ம மெயின்டைன் பண்ணோன்னா நமக்கு நிறைய சுகம் கிடைக்கும் அப்படிங்கிற நினப்பில் அதான் ஆயிட்டோம். பெண்டிரால்னா பெண்கள் மாத்திரம், பெண்கள் மத்தியன் பெண்கள் மட்டுமல்ல, இந்த சம்சாரத்தில் நம்ம அவளை நன்னா கவனிச்சுண்டா, நம்ம குழந்தைகளை நன்னா கவனிச்சுண்டா, நம்முடைய மனைவியை நன்னா கவனிச்சுண்டா அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். அதாவது இந்த சம்சாரத்தை நன்றாக நாம் நடத்தினால் ரொம்ப அப்படின்னு நினச்சிட்டு பெரியதோர் இடும்பை பூண்டு தம் மேலே சுமைகளெல்லாம் ஏற்றிட்டு உழைச்சி சம்பாதிச்சு அதான் பெரியதோர் இடும்பை. ஏன்னா அவளுக்கு இது வேணும், இவளுக்கு இது வேணும், அதுக்கெல்லாம் நாம் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு உழைச்சின்னு புரிஞ்சுக்கோங்க. அதான் பெண்டிரால் சுகங்கள் உய்ப்பான் பெரியதோர் இடும்பை பூண்டு உண்டு இரா கிடக்கும் போது, சாப்பிட்டுட்டு தூங்குற போது தான் தெரியும் உடல் அசதியெல்லாம். உடலுக்கே கரைந்து நைந்து தான் பட்ட உடல் உழைப்பினோட அந்த உடம்பு வலியெல்லாம் சாப்பிட்டுட்டு தூங்குற போது கிடைக்கும். அதான் சொல்கிறார் அவர். புரியுதா? இதை உண்டுங்கிறது முக்கியமாக புரிஞ்சுக்கோங்க. பெண்டிரால் சுகங்கள் உய்ப்பான் பெரியதோரிடும்பை பூண்டு உண்டு ஈரா கிடக்கும் போது உடலுக்கே கரைந்து நைந்து, உடல் வலி தாங்காமல் அழுவான், சொல்லவும் முடியாது யார்கிட்டையும், தனக்குள்ளே நைந்து போவான். இப்படி பண்ணிகிட்டு இருக்கார் அவர். தந்துழாய் மாலை மார்பன் தமர்களாய் பாடியாடி, தந்துழாய்னு தெரியும், குளிர்ச்சியான துளசி மாலை அணிந்த நம்முடைய பெருமானை அவரனுக்கு அவர் அவனுக்கு தமர்களாய் பாடியாடி, அவனுக்கு அடியவர்களாக பாடி நாம சங்கீர்த்தனம் பண்ணி ஆடி தொண்டு பூண்டு அமுதம் உண்ணா, அந்த பெருமானுக்கு கைங்கரியம் செய்து அதுக்கப்புறம் சாப்பிட்ற அதுக்கப்புறம் சாப்பிட்ற சுகம் இவாளுக்கு இல்லை. இவன் என்ன பண்ணா, பெண்களால் சு பெண்டிரால் சுகங்கள் உய்ப்பான் பெரியதோர் இடும்பை பூண்டு. சம்சாரத்துலேருந்து நமக்கு நிறைய சுகம் கிடைக்கிற போ போகிறது அப்படிங்கிறதுக்காக உழைச்சான். ஆனால் இவன் என்ன பண்ணா, தமர்களாய் பாடி ஆடி தொண்டு பூண்டு அமுதம் அமுதம் செய்தார்கள். ஆனால் அவர் அப்படி பண்ணலை, புரிஞ்சுடா. அவர் வந்து சம்சாரத்துக்கோசரம் உழைச்சார், சாப்பிட்டார், ராத்திரியில் படுத்துக்கிற போது தான் உடல் அசதி தெரிஞ்சது அவருக்கு. ஆனால் இவர்கள் பெருமானுக்கு அடியார்களாக அவனுக்கு நாம சங்கீர்த்தனம் பாடி பாடி ஆடி சந்தோஷமாக இருக்கா, அவள் சாப்பிட்றான். அப்படி அமுதம், அப்படி பண்ணாத அமுதம் அமுதம் உண்ணா, அப்படிப்பட்ட உண்டு பூண்டு சாப்பிட்றவா இருக்கா பாருங்க, அவங்க சாப்பிட்றது தான் அமுதம். அந்த அமுதத்தை உண்ணாது தொழும்பர் சோறு உழுக்குமா. தொழும்பர்னா என்ன சொல்கிறது, ரொம்ப உழைக்கிறவான்னு புரிஞ்சுக்கலாம். அடியார்கள் வேறு வேறு காரியத்தில் ஈடுபட்டு இருக்கிற அந்த தொழும்பர் சோறு அவர்களை சாப்பாட்டை உகக்குமாறே எப்படித்தான் அவர்கள் உகக்கிறார்கள், இப்படித்தான் உகந்து போகிறார்கள் தான் உண்ணுகின்ற சாப்பாட்டை. அர்த்தம் வித்தியாசம் இதுதான். மேலே சொன்னவர் தன்னுடைய சம்சாரத்திற்காக உழைக்கிறார், கீழே சொன்னவர் பெருமானுடைய திருநாமங்களை பாடி ஆடுகிறார், பெருமானுக்கு கைங்கரியம் செய்கிறார், அவர் உணவருந்துகிறார். அந் மேல் சொன்னவர் உணவருத்தி குறை சொல்கிறார், இவர் தொழும்பர் சோறு உகக்குமாறே அவர்கள் எப்படித்தான் உணவை ருசித்து சாப்பிட முடியும் அதிசயப்படுறார். இதுதான் பொதுவான அர்த்தம். வசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பெண்டிரால் சுகங்கள் உய்ப்பான் பெரியதோரிடும்பை பூண்டு உண்டு ஈரா கிடக்கும் போது உடலுக்கே கரைந்து நைந்து தந்துழாய் மாலை மார்பன் தமர்களாய் பாடியாடி தொண்டு பூண்டு அமுதம் உண்ணா தொழும்பர் சோறு உகக்குமாறே. ஸ்ரீமதே ராமானுஜாய.